மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். மகம் அப்படின்னா நீங்க சிம்ம ராசியில பிறந்தவங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து இப்ப நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தனிப்பட்ட முறையில் நான் அதுக்குன்னு வீடியோ போட்டிருக்கேன். சிம்ம ராசிக்கு அதை வேணாங்கிறவங்க விரும்பி பார்க்குறதா இருந்தால் பாருங்க. இங்கே மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த வருஷத்துல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. சித்திரை முப்பத்தி ஒண்ணாம் தேதி மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். வைகாசி நான்காம் தேதி, குறிப்பா மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றார். மகம் அப்படின்னா நீங்க கேது பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுக்கிரகத்துல பிறந்தவங்க. அந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கே வர்றார். பொதுவா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் இன்னொரு விஷயத்துல உங்களுக்கு பாதகத்தை செய்யும். இது மாதிரிதான் மற்ற கிரகங்களும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க. நன்மையை செய்யக்கூடிய அதே கிரகம் ஒரு சில பிரச்சனைகளையும் செய்யும். இங்க நமக்கு லைஃப்ல மக நட்சத்திரத்துல பிறந்த நமக்கு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கும் அப்படி பார்க்கிற போது வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் பெரிய லெவல்ல உங்களுக்கு இருக்கும். இந்த வருஷத்துல மெயினா பார்த்தீங்கன்னாலே நீங்க வாழ்க்கையில இது வரைக்கும் ஆசைப்பட்டு எதுவும் நடக்காம இருந்த விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்துல பூர்த்தியாகும். அதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மக நட்சத்திரத்துல பிறந்த நீங்க யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்துல பேச்சே உங்களுக்கு பிரச்சனையாக இந்த வருஷம் இருக்கும். அதனால நீங்க எல்லாம் ரொம்ப அடக்கி வாசிங்க, அளந்து பேசுங்க. இது இந்த ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பா மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் இந்த வருஷம் பெரிய லெவல்ல கைகூடி வரும் அல்லது சக்சஸ் ஆகும். லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ் பண்ண போறீங்க, நீங்கள் பிளான் நீங்கள் பண்ணுங்க. பிளான் பண்ணுறது மட்டுமல்ல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு தான் நம்ம ராசி பலன் பார்க்கறது, நட்சத்திர பலன் பார்க்கறது. அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் உங்களுடைய நட்சத்திர பலன் பிரகாரம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்க எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்பாராத செய்திகளும் நன்மையாக வரும். ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் நண்பர்கள், இன்னொரு பக்கம் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. அதோட நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்களால் உதவி அல்லது நன்மைகள், இந்த அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கையில நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இறைவன் உங்களுக்கு இந்த வருஷத்துல எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ, போராட்டங்கள் இருக்கோ, மனக்குழப்பங்கள் இருக்கோ, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் வருதோ அப்பையெல்லாம் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். யாரையாவது அனுப்பி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இது அத்தனையும் மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. ஆக இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். இதுவும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடிக்கடி பயணம் இருக்கு. இந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை. இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரெல்லாம் வீடு விற்கல, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகல, நல்ல விலைக்கு சேல் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். கடந்த காலங்கள்ல உங்களுடைய டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகும். உங்களுடைய பத்திரங்கள், பாண்டுகள் அத்தனையுமே நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அது மட்டுமல்ல, என்னுடைய சொத்துக்கள் விற்காம இருக்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். அக்ரிமெண்ட்டை பேர் போடுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த அத்தனையுமே மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதத்துல இந்த மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க யாரையெல்லாம் நம்புறீங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பா இந்த வருஷத்துல உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகி மேரேஜில் முடியும். அதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய இருக்கு. புதுசா அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் அது ரீயூனியன் ஆகி மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலங்களில் குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல, நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, எப்ப நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல எனக்கு பெரிய லெவல்ல கடன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்துல இருக்கு. கடன் மட்டுமல்ல, கிரானிக்கா ஏதாவது டிசீஸ் இருந்தாலும் அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்கு. ஆக இந்த காலங்களில் கிரகங்கள் உங்களுக்கு கடன் நோயை குறைக்குது.
ஆனால் அதே சமயத்துல முக்கியமான விஷயம், உங்க வேலையில கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக இந்த வருஷமே நீங்க ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கிறது. யாரெல்லாம் நீங்க சர்வீஸ்ல இருக்கீங்க, வேலையில இருக்கீங்க, கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எம்என்சியோ எதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஜாப்ல, உங்களோட ப்ரொஃபஷன்ல, உங்களோட கெரியர்ல நீங்க பெரிய லெவல்ல கவனம் செலுத்துங்க. இது இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அவசரப்பட்டு பேப்பரை போடுறது அல்லது அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விடுறது அதெல்லாம் வேண்டாம். வேலையில நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கோ, உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ எதுக்குமே இந்த வருஷம் வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. ஆக யாரெல்லாம் சர்வீஸ்ல இருக்கீங்களோ ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல நான் பிஸ்னஸ் பண்றேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும். அதே சமயத்துல பிஸ்னஸ்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொட்டீனா பணத்தை என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க, போதுமானது. ஸோ இந்த காலங்களில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு, லேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, நல்லது நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கு. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்றேங்கிறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்லா எக்ஸ்போர்ட் பணங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. இந்த வருஷத்துல உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் அல்ல. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் யாருக்கும் தேவையில்லாம கடன் கொடுக்க வேண்டாம். பின்னாடி அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த வருஷத்துல உங்களுடைய education, higher education, under education ரெண்டுமே நல்லா இருக்கு. எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும்னு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, மக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு எதிர்பார்த்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்கு. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் அவராலும் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா இந்த வருஷம் மிகப்பெரிய புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம் இருக்கு. அரசியல் சார்ந்த துறைகளை நீங்க இருந்தீங்கன்னா ஏற்றம் இருக்கு. நான் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், ட்ரேடிங் பண்றேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றேங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். நீங்க இந்த காலத்துல எனி ஸ்பெக்குலேஷன் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. எது எப்படி இருந்தாலும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உடம்புல இந்த வருஷம் நோய் குணமாகாமனாலும் இம்யூனிட்டி பவரை ரொம்ப கூட்டுங்க. ஸோ உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியா இருக்கு, அதில் நீங்க கவனமா இருங்க. இந்த வருஷம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும்.
குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, நீங்க விநாயகரையும் துர்க்கையும் காளியும் நல்லா கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும், தொழில் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.